வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய் அறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடலில் எந்தவித வலுவான நிகழ்வும் இல்லை. ஆனால் வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்தமும் அரபிக்கடலின் வடக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்தமும் கடிகார சுற்றில் சுழன்று, அதாவது கடற்பரப்பிற்கு மேலே குடைபோல் இறக்கி தரைப்பகுதிகள் ஏற்ற வரும் அந்த குளிர்காற்று, தரைப்பகுதிகளில் ஏற வரும் குளிர்காற்று மேக உற்பத்தியை தடுத்து வெப்பத்தால் லேசாகி மேலெழுப்பிய நீராவியை மட்டும் கொண்டு போய் ஒடிசா மற்றும் கர்நாடகாவின் உள்பகுதி, மகாராஷ்டிரா போன்ற பகுதிகளில் ஆங்காங்கே காற்று, அதாவது நீராவியை குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய சாதக அமைப்பு மட்டுமே இந்த உயரழுத்தத்திற்கும் குறைந்த அழுத்தத்திற்கும் இடைப்பட்ட இடத்துல மழைப்பொழிவு ஏற்படுத்துது. ஆனால் கிழக்கிலிருந்து வரக்கூடிய அந்த காற்று தரையேறும் இடத்தில் சற்று வலுவாக, அதாவது எடை குறைந்த படகுகளை இயக்குவதில் திடீர் திடீரென்று ஒரு வலுவான காற்று முப்பத்தி ஐந்து கிலோமீட்டருக்குள், அதுக்கு மேல இல்லை, எப்பொழுதாவது ஒரு முறை கடற்காற்று தரை நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று, அதாவது தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் ஆந்திர பிரதேசம், ஒடிசா இந்த பகுதி கடலோர பகுதிகளில் ஆந்திர பிரதேசம், ஒடிசா மற்றும் தமிழ்நாட்டின் வடகடலோரம் எப்பொழுதாவது பாக் ஜலசந்தியை ஒட்டிய இலங்கை ஒட்டிய பகுதிகளுக்கு எடை குறைந்த படகுகளை இயக்குவதில் திடீர் சவால் கொடுக்கக்கூடிய காற்று பெரும்பாலும் மதிய மாலையில், பெரும்பாலும் மதிய மாலை நேரத்தில் இந்த எடை குறைந்த படகுகளுக்கு சவால் கொடுக்கும் காற்று வீசும். இது நாள் முழுவதும் வீசும் காற்றும் அல்ல, விசைப்படகு பாதிக்கும் காற்றும் அல்ல. தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்தை பாதிக்கும் காற்றும் அல்ல. சாதாரண காற்று அவ்வப்பொழுது மன்னார் வளைகுடா குமரி கடலையும் கூட இருக்கு. ஆனால் அது நாள் முழுவதும் இருக்காது. அவ்வப்பொழுது பெரும்பாலும் மதிய மாலை நேரத்தில் சில நிமிடங்கள் கிழக்கு தென்கிழக்கு திசையிலிருந்து மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதியில் தெற்கு திசையிலிருந்து தரைப்பகுதியை நோக்கி வீசக்கூடிய காற்று, தெற்கு திசையிலிருந்து தரையேறும் காற்று, உயரழுத்த காற்றுன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டின் வடகடலோரம், ஆந்திரா, ஒடிசா கடலோரத்தில் கொஞ்சம் கூடுதல் வேகத்தில் இருக்கும். எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் சவால் கொடுக்கும் காற்று இருக்கும் என்பதை கொஞ்சம் அவ்வப்பொழுது விழிப்புடன் இருக்க கேட்டுக்கொள்கிறேன். அவ்வளவுதான்.
காற்றை பொறுத்த வரைக்கும் எந்தவித பெரிய அச்சுறுத்தல் இப்பொழுதைக்கு இல்லை. ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதிக்கு மேலே தெரியுது கொஞ்சம் வலுவான காற்று. அதுவும் எடை குறைந்த படகுக்கு மட்டும்தான் அதுவும் இருக்கும் போல் தெரிகிறது. சித்திரையில் ஏப்ரல் பத்துக்கு மேல் இருக்கும் கொஞ்சம் வலுவான காற்று. அது விசைப்படகுக்கும் தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி லட்சத்தீவு போன்ற சரக்கு போக்குவரத்திற்கு இடையூறு கொடுப்பு காற்று எல்லாமே சித்திரையில் தான் இருக்குது. இப்போ இந்த இறுதி கட்டத்தில், இந்த இறுதி நாட்களில் பங்குனியில், அதாவது ஏப்ரல் ஒரு ஆறு ஏழு தேதி வரைக்கும் பெரிதாக காற்று அச்சுறுத்தல் ஏதுமில்லை. ஆனால் எடை குறைந்த படகுகளை அச்சுறுத்தும் காற்று இருபத்தி ஏழுக்கு மேல் முப்பத்தி ஐந்துக்குள் எப்பொழுதாவது அங்காங்கே அவ்வப்பொழுது இருக்கும். புரியுதுங்களா? இதான். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையோட கிழக்கு பகுதியில் நுழையக்கூடிய உயரழுத்த குளிர்காற்று பொழுது விடிந்ததும் வெயிலால் வெப்பத்தால் லேசாகி அந்த நீராவி மேலிட அந்த நீராவி மரங்கள் மீது பட்டு மாலையில மதியத்திற்கு மேல் ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு இலங்கையோட தென்கிழக்கு பகுதி, அதாவது கோட்டை, கொழும்பு, ரத்னபுரா, டேனியா, காலி, ஹம்மந்தோட்டா இந்த பகுதிகளுக்கு மட்டும், கண்டிக்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கு மட்டும் மழை வாய்ப்பை கொடுக்கலாம். இன்றைய விட நாளை கூடுதல் மழை வாய்ப்பு இருக்கிறது இலங்கையோட தென் மேற்கு பகுதி, தென்கிழக்கல்ல தென் மேற்கு பகுதி, தெற்கு பகுதின்னு சொல்லலாம். கல்முனையிலேருந்து கோட்டை வரைக்கும், கல்முனைக்கும் கொழும்புக்கும் இடைப்பட்ட தெற்கு பகுதி, ஹம்மந்தோட்டா காலிக்கு வடக்கே, கண்டிக்கும் காலிக்கும் இடையே, ஹம்மந்தோட்டாவுக்கும் கண்டிக்கும் இடையே உள்ள பகுதிகள் செவ்வாய்க்கிழமை நாளையும் மதியத்திற்கு மேலே மாலை இரவிலே இருக்கும் மழை. நள்ளிரவுல இருக்காது, சும்மா ஒரு மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஆங்காங்கே உருவாகும். மாலை ஒரு ஆறு மணியோட அந்த மழை பொழிவு நிறைவடைந்துடும். மீண்டும் அடுத்த நாள் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தாறாம் தேதி அதுமாரி மழை உருவாகும். அதே போல் அதே இடம்தான் இலங்கையோட தென்மேற்கு பகுதி, கொழும்பு, கோட்டை, காலி, அம்மந்தோட்டா, கண்டிக்கு தெற்கே உள்ள பகுதிகள். அதுவும் மாலைக்கு மேலே, மதியத்திற்கு மேலே மாலை, மதியத்திற்கு மேலே மழை இருக்கும். அவரை இரவு வந்தால் விலகிடும். இப்படியே சிறிது நேர இடிமழை பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இப்படி இருபத்தி ஏழாம் தேதியும் இருக்கும். ஆனால் இருபத்தி ஆறாம் தேதி தான் கொஞ்சம், இருபத்தி ஆறு வரைக்கும் தான் கொஞ்சம் பரப்பில் கூடியிருக்கும். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுலாம் கொஞ்சம் பரப்பில் குறைந்திருக்கும், பெரிய மழை இருக்காது. இருபத்தி ஏழு இருபத்தெட்டுலாம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும். இருபத்தி நாலு இன்றைக்கு, இன்றைய விட நாளை இருபத்தஞ்சு இருபத்தாறும் அந்த தென்கிழக்கு பகுதிக்கு, சரி மன்னிக்கவும், தென்மேற்கு பகுதிக்கு, இலங்கையோட தென்மேற்கு பகுதிக்கு இருபத்தி ஆறாம் தேதியும் இருபத்தி ஏழாம் தேதியும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் எங்காவது ஒரு இடத்துல இருக்குமே தவிர பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. அடுத்த மழைன்னா ரெண்டாம் தேதி தான் இலங்கைக்கு.
நல்ல ஒரு மழை, பரவலான மழை. அந்த ரெண்டாம் தேதி கொடுக்கக்கூடிய மழை வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரையும் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, தலைமன்னார், முல்லைத்தீவு, திரிகோணமலை, அனுராதபுரம், சிலோ மற்றும் அம்பாறை, கண்டி, கோட்டை, கொழும்பு, காலி எல்லாமே கொடுக்கக்கூடிய மழை புத அதாவது ரெண்டாம் தேதி ஏப்ரல் ரெண்டுலேருந்து ஏப்ரல் ரெண்டுலேருந்து நல்ல மழை பொழிவு கிடைக்கும் இலங்கைக்கு. பரவலான மழை, கனமழையெல்லாம் இல்லை, எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு, ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும், ஆங்காங்கே பெய்யும், எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும், ஆங்காங்கே பெய்யும். அப்படிதான் எல்லா மாவட்டங்களுக்குன்னா எல்லா மாவட்டங்களையும் கனமழையாக பொழிந்துடாது, வெப்பச்சலன மழையாகத்தான் இருக்கும், மாலை இரவில் இருக்கும். பெரும்பாலும் அந்த மழை பொழிவும் அம்பாறை திரிகோணமலையை விட உள்ளே அனுராதபுரம் கண்டி தாண்டி கொஞ்சம் கூடுதலாகும். புத்தளம், சிலவு மற்றும் கோட்டை காலி இடைப்பட்ட பகுதியில் மேற்கு கரையில் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு கரையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த ரெண்டாம் தேதிக்கு மேலே மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி என்று தினசரி மழை இருந்து கொண்டே இருக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும். அஞ்சாம் தேதிக்கு மேலே மழை கொஞ்சம் கனமாகுது. நம்ம ஏற்கனவே சொன்னதான் காற்று சுழற்சி மழை ஐந்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் அஞ்சிலிருந்து இலங்கை கொஞ்சம் கனமாகுது. கனமாகவே இருந்தாலும் அது இடிமழை தான். பெரிய அளவிலே வலுவான நிகழ்வு, பெரிய புயலுக்கு எல்லாம் கிடையாது, தாழ்வு மண்டலம் கிடையாது. காற்று சுழற்சி கிழக்கு காற்றை ஏற்றுது, உயரழுத்த காற்றை இணையுது. பெரும்பாலும் மரங்களால் குளிர்விக்கப்படும். ரெண்டு மூன்று நாளில் அஞ்சு ஆறு ஏழு தேதிகளில் இரு காற்று இணைவு இருக்கும். அஞ்சு ஆறு தே ஏழு தேதிகளில் நல்ல மழை இலங்கைக்கு கொடுக்க போகுது. அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது என்று எல்லா நாளுமே மழை இருக்கும், பரவலாக இருக்கும். கொஞ்சம் கூடுதல் பரப்பு, ரெண்டை விட மூணு கூடும், மூணை விட நாலாம் தேதி கொஞ்சம் பரப்பு கூடும், நாலை விட அஞ்சு கொஞ்சம் நல்லாவே கூடியிருக்கும். அஞ்சு ஆறு ஏழு எட்டு நல்ல மழை பொழிவு இலங்கைக்கு கிடைக்கும். இப்படித்தான். அடுத்ததாக ஏப்ரல் பத்து தேதிக்கு மேல் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவு இலங்கைக்கு கிடைக்கும். அது கொஞ்சம் ஸ்ட்ராங் சிஸ்டமாக தெரிகிறது. இப்படி ஏப்ரல் மாத பதிமூணு பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து மே பதினஞ்சு வரைக்கும் உள்ள முப்பது நாள், முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு நாளில் நல்ல மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வு இருக்கும். ஆனால் நிகழ்வுக்கு மூன்று நாள், மூன்று நிகழ்வுகள் தெரிகிறது. சித்திரையில் மூன்று நிகழ்வுகள், நிகழ்வுக்கு மூணு நாள், ஒன்பது நாள் தான் ஒரு மாதத்துக்கு மழை, பாக்கியெல்லாம் வெயிலும் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். நம்முடைய வானிலை அறிக்கையை பிற இலங்கை மக்களுக்கும் எடுத்துச் சென்று அவர்களும் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட ஊக்கப்படுத்துங்கள். நன்றி.